Good morning student. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு அழகான திருக்குறள் பார்க்க போறோம். என்ன திருக்குறள்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்களா? சின்சான், ஏன் சும்மா பேசிட்டே இருக்க? எங்க கவனி. சரிங்க டீச்சர், நான் கவனிக்கிறேன் டீச்சர். ஓகே, நம்ம இன்னைக்கு என்ன திருக்குறள் பார்க்க போறோம்னா, ஊழையும் ஒப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயற்றுபவர். அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ சரி, நான் சொல்லவா இப்போ? அதாவது சோர்வு இல்லாம தூக்கம் இல்லாம தினமும் கஷ்டப்பட்டு படிச்சோன்னா சீக்கிரம் முன்னேறலாம் அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. புரியுதா பிள்ளைங்களா? சின்சான், உனக்கு புரியுதா? ம் அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்ட இந்த உழையும் முப்பக்கம் திருக்குறளை நாளைக்கு எப்படியாவது முட்டி மோதி படிச்சுட்டு வந்து சேரணும். ஓகே டீச்சர், நாளைக்கு கண்டிப்பா நாங்க படிச்சுட்டு வந்துருவோம் டீச்சர். நாளைக்கு பாருங்க டீச்சர், எப்படி நாங்க முட்டி முட்டி மோதி மோதி இந்த திருக்குறளை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு சொல்லுறோம்னு பாருங்க டீச்சர். ரொம்ப நன்றி டீச்சர். மறுநாள் பள்ளியில், டேய் சின்சான், என்னடா படிச்சிட்டியா? ஜாலியா இருக்க? ஜெய், அதில் நான் டீச்சர் சொன்ன மாதிரி சூப்பராக படிச்சிருக்கேன்ல. நான் பாரு, டீச்சர் வந்தாலும் நான் எப்படி சொல்கிறேன்னு. டேய் எப்படிடா? அச்சோ, எனக்கு மறந்து போயிரும் போல இருக்கு. நான் திரும்பி திரும்பி படிச்சுட்டே இருக்கணும். சரி போய் நான் திரும்பி திரும்பி படிக்கிறேன். ஊழையும் முப்பக்கம் ஊழையும் முப்பக்கம் காண்பர் ஊழையும் முப்பக்கம் காண்பர். அச்சோ சின்சான், எனக்கு வர மாட்டேங்குதே. இல்லை நாளா பாருல, டீச்சர் வந்து நான் எப்படி சமாளிக்கிறேன்னு. Good morning student. ஐயோ, டீச்சர் வந்துட்டாங்க. Good morning. என்ன சின்சான், படிச்சுட்டு வந்தியா நேற்று நான் சொன்ன மாதிரி? ஆமாம் டீச்சர், நேற்று நீங்கள் சொன்ன மாதிரியே தான் நான் படிச்சுட்டு வந்திருக்கேன். எங்க எந்திரிச்சு சொல்லு பார்ப்போம். Okay teacher. ஊழையும் முப்பக்கம் ஊழையும் முப்பக்கம். டேய் சின்சான், என்ன ஊழையும் முப்பக்கம் ஊழையும் முப்பக்கம்னு இழுக்கிற? அதான் டீச்சர், ஊழையும் முப்பக்கம். டேய் சொல்லுடா, அடுத்து என்னடா? ஊழையின் முப்பக்கம். அது ஒன்றும் இல்லைங்க டீச்சர், நேற்று நீங்கள் முட்டி முட்டி படிக்க சொன்னீங்களா? நான் முட்டி முட்டி படிச்சேனா, அதான் இந்த தலையில் இங்கே அடிபட்டுருக்கும், அதான் நான் படித்ததெல்லாம் மறந்துருச்சு. அது ஒன்றும் இல்லைங்க டீச்சர், இந்த பீரியட் முடிஞ்சோன்னே எனக்கு ஞாபகம் வந்துடும்.
முட்டி முட்டி படிச்சீங்கன்னா அந்த இடத்துல தான் மூளை இருக்குதா? அதான் டீச்சர், மூளையில் அடிபட்டிருக்கும். அது இந்த பீரியட் முடிஞ்சோடனே சரியா ஞாபகத்துக்கு வந்துடும். மூளையும் பக்கம் அதான் டீச்சர், இந்த மூளையில் அடிபட்டிருக்கும். அது இந்த பீரியட் வந்தோடனே சரியா போயிடும். டேய் பாருங்கடா, நம்ம சின்சான் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை அப்படியே தின்னு போட்டால. மூளையில் அடிபட்டுருச்சாமா, அதனால எல்லாம் மறந்து போச்சாமா. இந்த பீரியட் முடிஞ்சோடனே மட்டும் கரெக்டாக ஞாபகம் வந்துருமாலாம். ஐயோ, அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாம தானல, அப்போ நாம தான் அவனுக்கு ஞாபகப்படுத்தணுமோ? அச்சோ, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணாமே. உங்களுக்கும் இந்த மாதிரி முட்டி முட்டி படிச்சு மூளையில் அடிபட்டிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஒரு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.